பிரியமானவர்களே, உங்கள் யாவரையும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இயேசுவோடு பேசுகிற நிகழ்ச்சியின் மூலமாக அவருடைய வார்த்தைகளை தியானிப்பதற்கு கர்த்தர் நமக்கு உதவி செய்கிறார். அவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலும் தியானிக்கும்படியாக ஆண்டவர் இயேசு நமக்கு கிருபையாக கொடுக்கிற ஜீவனுள்ள வார்த்தைகள் பவுல் கலாத்தியருக்கு எழுதின நிருபம் 3ஆம் அதிகாரத்தில் 13வது வசனத்தில் அருமையாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த வசனத்தை நான் வாசிக்கிறேன். மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி கிறிஸ்து நமக்காக சாபமாகி நியாயப்பிரமாணத்தின் சாபத்திற்கு நம்மை நீங்களாக்கி மீட்டுக் கொண்டார். மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதப்பட்டிருக்கிறது. பிரியமானவர்களே, உங்களுக்காக எனக்காக சபிக்கப்படக்கூடிய சூழ்நிலைக்குள்ள ஆண்டவர் இயேசு தன்னை ஒப்பு கொடுக்கிறத வேதம் நமக்கு காண்பித்துக் கொடுக்கிறது. உங்களுடைய என்னுடைய வாழ்க்கையில சாபங்கள் காணப்படுகிறது அல்லவா? அந்த சாபங்களை போக்கும் வண்ணமாகவே ஆண்டவர் தன்னை அர்ப்பணிக்கிறத வேதம் நமக்கு காண்பித்துக் கொடுக்கிறது. நியாயப்பிரமாணங்களின் சாபங்களுக்கு நீங்களும் நானும் மீட்டெடுக்கப்பட வேண்டுமேயானா ஆண்டவர் இயேசு உங்களுடைய என்னுடைய நம்முடைய சாபங்களை தன் மீது அவர் ஏற்றுக்கொள்ள வேண்டுமா? ஆகவேதான் ஆண்டவர் இயேசு உங்களுக்கு எனக்கும் மீட்பை கொடுக்கும்படியாக சாபத்தை தன் மீது ஏற்றுக்கொள்கிறார். பிரியமானவர்களே, நம்முடைய ஆதி தகப்பன் ஆதாமாக இருக்கட்டும், ஆதி தாயாகிய ஏவாளாக இருக்கட்டும், அவர்கள் செய்த தவறின் நிமித்தமாக இந்த உலகத்துக்குள்ள பாவம் வந்தது. பாவத்தின் விளைவு சாபமாக மாறுகிறது. அது அப்படியே தொன்று தொட்டு கொண்டு வந்து கொண்டே இருக்கிறது. இந்த பாவத்திலுமிருந்தும் இந்த சாபங்களிலிருந்தும் நீங்களும் நானும் மீட்படையணும். மீட்படைய வேண்டுமேயானா அன்பின் ஆண்டவராகிய இயேசு தன்னையே அர்ப்பணிக்கணும். ஆகவே தான் மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி உங்களுக்காக எனக்காக அந்த அனுபவங்களையும் அந்த காரியங்களையும் ஆண்டவர் இயேசு ஏற்றுக்கொள்கிறத வேதம் அருமையாக காண்பித்துக் கொடுக்கிறது. காரணம் என்ன? உங்களுடைய என்னுடைய சாபங்கள் மாறணும். ஒருவேளை ஐயோ நான் சபிக்கப்பட்டவனை போல வாழ்கிறேனே, என் குடும்பம் சபிக்கப்பட்டிருக்கிறதே, இந்த சாபத்திலிருந்து எனக்கு விடுதலை உண்டா, இந்த பாவத்திலிருந்து எனக்கு மீட்பு உண்டா என்று சொல்லி ஒருவேளை நீங்க கேட்கலாம். இன்றைக்கு ஆண்டவர் இயேசு இந்த காலை பொழுதுல நம்மோடு கூட தெளிவாய் பேசும்படியாக விரும்புகிறார். நான் அந்த சாபத்தை என் மீது சிலுவை மரத்தில் ஏற்றுக்கொண்டபடினாலே உங்களுக்கு விடுதலை உண்டு என்று சொல்லி கர்த்தர் சொல்கிறார். இதை பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, ஒருவேளை பாவ சாபத்தில் கட்டுண்டவர்களாக இருக்கிறீர்களோ, ஆண்டவர் இயேசுவை நோக்கி பாருங்க. சிலுவை நாயகனாம் ஆண்டவர் இயேசுவை நோக்கி பாருங்க. சிலுவை நோக்கி பாருங்க. அவர் உங்களுடைய பாவ சாபங்களை மாற்ற உண்மையுள்ளவராக இருக்கிறார், வல்லமையுள்ளவராக இருக்கிறார். நோக்கி பார்ப்போமா? கண்களை மூடுவோம். ஆண்டவரே, நன்றி செலுத்துகிறோம். இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட மன மகிழ்ச்சியின் வேளையில உம்முடைய சமூகத்தில் சகோதர சகோதரிகளாக, குடும்பத்தின் பிள்ளைகளாக வந்து நிற்க, உம்மை நோக்கி பார்க்க கர்த்தர் கொடுக்கிற கிருபைகளுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். நீர் ஒருவராய் அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்கிற தேவன் ஆண்டவரே, நாங்கள் நன்றி மாத்திரம் செலுத்துகிறோம். நீர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். என்னுடைய எங்களுடைய பாவங்களையும் சாபங்களையும் போக்கும்படியாக சபிக்கப்பட்டிருக்கிற அந்த மரத்திற்கு நேராக உடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுக்கிறீர். சிலுவை மரத்துக்கு நேராக உடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுக்கிறீர். சிலுவையில் தூக்கப்படும்படியாக, சிலுவையில் தொங்கி மரிக்கும்படியாக உடைய வாழ்க்கையை நீர் கொடுக்கிறீர் என்பதை நாங்கள் பார்க்கிறோம். அப்பா, எங்களை நாங்கள் தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். எங்களுடைய வாழ்க்கையிலும் பாவத்திலிருந்து சாபத்திலிருந்து நாங்கள் விடுதலை பெறுவதற்கு கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்வீராக. செய்கிறபடினால் உமக்கு நன்றி. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன். ஜெபங்களும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். Thank you. God bless you all.